பாஜக தொடர்ந்து இந்து மதத்துக்குள்ளே வந்து முஸ்லீம்க்கு எதிராக வந்து வெறுப்பை தூண்டி இந்து மத ஓட்டை வந்து வாங்குறதுல ரொம்பவே குறியா இருப்பாங்க. அதுவும் எலெக்ஷன் டைம்ல வந்து அவங்களோட ஐடி எல்லாமே வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கும். நரசிம்மன் ஒரு ஐடி, இதுல வந்து நேற்று காலையில வந்து ஒரு போஸ்ட் 10 மணிக்கு போடுறாரு. என்னன்னா வந்து ரொம்ப அருமையான தொலைபேசி உரையாடல், இந்துக்களே சிந்தித்து சற்று மத உணர்வோடு இருங்கள்.
ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏன் கொல்றீங்க, இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயை திறந்து பேசுறானா?
என்ன சொல்ல வர்றாருன்னா, முஸ்லீம் தான் வந்து பாவப்பட்ட இந்துக்களை வந்து கொல்றாங்களாம்.
எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான்.
என்ன குற்றச்சாட்டு இது? இருக்கிற எல்லா தீவிரவாதியும் வந்து முஸ்லீம்ஸாங்களாவே இருக்கிறான்னு சொல்றாரு. முஸ்லீம்ஸ்னாலே இப்படிதான் தீவிரவாதிகன்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்து பரப்பி விட்டுட்டு இந்துக்களே தயவு செஞ்சு பார்த்து இருங்கள், சற்று மத உணர்வோடு இருங்கள் அப்படின்னு சொல்றாப்புல. என்னன்னா, நம்ம எந்த ஒரு மூவி எடுத்தாலும் ஏதாவது ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்ட் மாதிரி ஏதாவது ஒரு சீன் எடுக்கணும்னா கொஞ்சம் தாடி இந்த மீசெல்லாம் பெருசாக வச்சுட்டோன்னா ஒரு முஸ்லீம். ஸோ அந்த நம்பர் தான் வச்சு அவங்க ஒரு மாதிரி தீவிரவாத காட்சிகள்லாம் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம இல்லை திரைப்பட காட்சிகள் திரைப்படங்கள்ல இருந்து எல்லா இடத்துலையுமே வந்து முஸ்லீம்ஸ் தான் தீவிரவாதி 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 இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால இப்போ இவங்க என்ன திணிக்க முயல்றாங்கன்னா, பிஜேபியோட பெரும்பான்மையான ஓட்டுகள் வந்து இந்துக்கள் கிட்ட தான் வரும். அதாவது இந்த மாதிரி முஸ்லீம்ஸ் மேலே கரெக்டாக எலெக்ஷன் இருக்கிற டைமில் வந்து முஸ்லீம் மேலே ஒரு வெறுப்பை தூண்டி விட்டுருவாங்க. தூண்டி விட்டு ஓகே நம்மளை வந்து இப்படிலாம் முஸ்லீம் பண்ணுறாங்களா, நம்மளை யார் காப்பாற்ற போகிறா, நம்ம போய் மோடி ஐயா தான் நம்ம இந்துக்களுக்கு பாதுகாப்பு, அவர்கிட்ட போயிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளெல்லாம் பாதுகாத்துருவாரு இந்த மாதிரி முஸ்லீம் கிட்ட இருந்துன்னு சொல்லி நம்ம வந்து இப்போ பிஜேபிக்கு ஓட்டு போடணும். அதுக்கான வேலைகள் தான் இது.